இதை இந்த அஸ்தாகிராகிய ரச்சயிதி விடுங்கிற இந்த ஒரு ஒரு வரியை வச்சுட்டு பின்னாடி வந்த மகான்கள்லாம் பலவாறு அனுபவிச்சிருக்காள். அந்த கோபிகைக்கு ஒரு பத்து வயசில் ஒரு புள்ள, ராமுன்னு பேர் வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பேர் வேணும், ராமுன்னு வச்சுங்கோ. தினம் சந்தையில் போய் பால் தயிரெல்லாம் விற்க வேண்டியிருக்கு. அவளுக்கு வியாபாரமே அந்த டெய்லி ப்ராடக்ட்ஸ் தான். கோரசம்னு பேர் டைரி ப்ராடக்ட்ஸுக்கு, கோரசம்னு பேர் சம்ஸ்கிருதத்தில். பசுட்டேருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ், அதை விற்று தான் அவள் குடும்பங்கள்லாம் யோகக்ஷேமம் நடக்கணும். இந்த ராமுவை கூப்பிட்டு அரை மணி நேரம் உபதேசம் பண்ணிருக்கா அந்த அம்மா. இது பாருப்பா, நான் உனக்காக தோசை வார்த்து மிளகாப்பொடி தடவி வச்சுருக்கேன். பசிக்கிற பொழுது திண்ணை மேலே ஏறினேன்னா அந்த கதவுக்கு மேலே ஒரு இடுக்கில் சாவி சொருகி வச்சுருக்கேன். அந்த சாவி எடுத்து திறந்துட்டு உள்ளே போய் தோசை சாப்பிட்டுட்டு தாகமாக இருந்தால் மோர் இருக்குது குடிச்சிடு, குடிச்சுட்டு மறுபடியும் இந்த பூட்டிட்டு இங்கேயே வந்து உட்காந்துக்கோ. யசோதா மாமியாத்துக்கு எண்ணம் வந்தால் மாத்திரம் இந்த சாவி எங்கே வச்சுருக்கேன்னு தவறி போய் கூட சொல்லிவிடாத. இது ஒரு அஷ்டோத்திரம் நூற்றி எட்டு முறை சொல்லி கொடுத்துருப்பா அந்த பையனுக்கு. சொல்லி கொடுத்துட்டு கிளம்பி போயிருக்கா. குழந்தைய நம்பி வீடை விட்டுட்டு போயிருக்கா. அந்த ராமும் என்னத்தனை சமத்து. கிருஷ்ணன் வரான் அங்கேருந்து, அந்த கோபிகை தலை மறைஞ்சு கொடுத்துன்னு தெரிஞ்ச உடனே கோஷ்டியோட பத்து பேரோட வரான். எங்கள் அப்பா குதிரையில் இல்லைங்கிற கதையா கிருஷ்ணா நான் சொல்ல மாட்டேன்னு ஆரம்பித்தான் இந்த ராமு. என்னடா சொல்ல மாட்டேன்? எங்கள் அம்மா சாவி எங்கே மறைச்சி வச்சுருக்கான் நான் சொல்ல மாட்டேன். அப்படியா? அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டானே. டேய் ஆளுக்கு நாலு தர்மடி சாத்திங்கோன்னா ஆளுக்கு இதான் சான்ஸு, பத்து பேராக சேர்ந்து அடிக்கிறான். பார்த்தான், நிறுத்த சொல்லுடா, என்னால் தாங்க முடியாது. எங்கள் அம்மா கோச்சிருந்தா கூட தண்டிச்சா கூட இப்படி அடி வாங்கினதே கிடையாதுண்ணா, நான் சொல்லிவிட்றேன் சொல்லிவிட்றேங்கிறான். இந்த முதல்லையே நீ சொல்லியிருந்தா சொல்லோட போயிருக்கோம், இப்போ சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டியோனோ, இப்போ சொன்னால் போகாது. நீ உன் கையாலேயே அந்த சாவி எடுத்து திறந்து கொடுக்கணும். எங்கள் கைரேகை எதுவும் வரப்படாது. அதில் நேராக சாவியை திறந்து கொடுத்தா ஒரு பத்து வயசு குழந்தைக்கு எத்தனை தோசை வாத்துக்க போகிறா? மிஞ்சி போனால் ஒரு நாலஞ்சு தோசை அங்கே வாத்து வச்சுருக்கா. அதை பத்து பேர் வந்திருக்கா, ஆளுக்கு பாதி தோசைலாம் வருது. ராமு என்ன தான் சொல்லு, எங்கள் அம்மாவும் தோசை பண்ணுறா, உங்கள் அம்மா கை மனம் தனியாக தான் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் ஒரு காத்தாலேயே வாத்து முளாப்படி தடவி வச்சுட்டா. அந்த எண்ணெயில் ஊற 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 ஒரு மூணு மணி நேரம் ஊறி இருக்குது. நல்லா அந்த மிளகாப்பொடி உள்ளே ஏறி ஊறி சௌக்கியமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் குறைச்ச ஆளுக்கு ஒரு பாதி தோசைலாம் கிடச்சிருக்கு. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வார்த்து வைக்க சொல்லுவாங்கம்மா, இதே டயத்துக்கு வரேன். ஆனால் நான் வந்துட்டு போனேன்னு சொல்லக்கூடாது, நீ வேறு என்ன காரணம் வேணால் சொல்லு. நான் வந்துட்டு போனேன்னு உங்கள் அம்மாட்ட சொல்லிவிட்டேன்னா இன்றைக்கி நீ வாங்கின அடி போய் நாளைக்கு வாங்க போகிற அடி மெய். அந்த பயலுக்கு அப்புறம் ஒரு வார்த்தைக்கு வாயில் வார்த்தையே வர மாட்டேங்கிறது. என்னமோ பேத்துறான் பார்த்தா அந்த கோபிகை. இனிமே நம்மாத்து பிள்ளைய நம்பி வீடை விட்டுட்டு போக முடியாது. சில குழந்தைகள் ரொம்ப லிட்டரலாக அர்த்தம் பண்ணிக்கும். அடுப்பில் பாலை வச்சுக்க கொஞ்சம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஏதோ காரியத்துக்கு போனால் பார்த்துட்டே இருக்கான். அது பொங்குற போது பார்த்துக்க சொன்னியே பார்த்துட்டே இருக்கான். இவ்வளோ சமத்தான பிள்ளையை வச்சுன்னு எப்படி வீடை விட்டுட்டு போக முடியும்? அதனால மேலே உரியில் கட்டி தொங்க விட்டுட்டான். அந்த உரிக்கு சிக்கியம்னு பேர், சம்ஸ்கிருதத்தில் சிக்கியம்னு பேர். சிக்கியபாண்டம்னு சொன்னால் உரியில் தொங்க விட்டுருக்கக்கூடிய பாத்திரம். சிக்கியபாண்டேஷு தத்வித்து பாகவத ஸ்லோகத்தில் இருக்கிறதுதான். நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அஸ்தாக்ராக்கியே ரச்சகதி விதிம் பீட்ட கோலூகராத்யைஹி சித்ரம் யந்தர் நிகிதவயுனா சிக்கியபாண்டேஷு தத்வித்து. இந்த உரியடின்னு ஒன்று பண்ணுறாடோனோ சிக்கியோத்சவ பத்ததின்னு நாராயண தீர்த்தர் ஒரு கிரந்தம் எழுதியிருக்கார். அந்த கிரந்தத்தை அனுசரித்து தான் இன்றைக்கும் வரகூரில் அந்த உரியடி பிரசித்தமாக நடந்துருக்கு. வரகூரில் அவள் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கா அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இன்றைக்கும் அங்கே போனேன்னா அங்கே ஷாட்டாரி சாத்துற பொழுது இப்படி ஒரு யூட்டர்ன் மாதிரி சுற்றி வளைச்சி தான் சாத்து வர அந்த பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகர் நேரடியாக அங்கே ஜீவசமாதி இருக்கிறதுனால கால் படப்படாதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. ரொம்ப நாள் முன்னாடி வரகூரில் போய் ஒரு சப்தாகம் பண்ணியிருந்தேன். திருப்பூந்துருத்திக்காரா யாராவது இருந்தால் மன்னிச்சுங்கோ, அவளுக்கு அங்கே தான் நாராயண தீர்த்த சித்தி அடைஞ்சார் அப்படின்னு அவளுடைய நம்பிக்கை. மகான் சிவன் சார் எப்படி எழுதியிருக்காருனாக்க, அதாவது தீர்த்த நாராயணர்னு ஒரு பெரிய மகான் இருந்திருக்கார். இவர் நாராயண தீர்த்தர், கிருஷ்ணலீலா தரங்கிடம் பண்ணவர். பேர் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது ரெண்டு கிராமங்களும் இந்த மகான் எங்கள் கிராமத்தை சேர்ந்தவான்னு கிளைம் பண்ண முடியாத ஒரு நிலையில் கொண்டு விட்டுருக்கு. அவரும் பெரிய துறவி தான். அந்த நாராயண தீர்த்தர் மாதிரி நாராயண தீர்த்தர் மகான் தீர்த்த நாராயணங்கிற பெரிய துறவி. அதை பற்றியெல்லாம் அவ வேணிப்பிள்ளைகள் மாந்தர்கள்ங்கிற புஸ்தகத்தில் மகாபெரிவாளுடைய பூர்வாசிரம தம்பி அவளை போல பெரிய ஞானியாக சித்த புருஷாக இருந்தார் சிவன் சார். அவள் எழுதியிருக்கா. அதனால் அதில் போய் நாம் அந்த சர்ச்சையில் நாம் ஒன்றும் இறங்க வேண்டாம். யாராக இருந்தால் என்ன, ரெண்டு மகான்கள் ரெண்டு கிராமத்தில் இருந்திருக்கா, எதுவாக இருந்தாலும் மகான்களுடைய பாதஸ்பர்ஷம் பட்டிருக்கு, மகானுடைய அனுகிரகம் இருந்திருக்கு. அதில் நாம் திருப்தி அடையணும். இது வந்து கான்ட்ரவர்சியில் போய் நம்ம பிரவேசம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வரகூரில் நடக்கக்கூடிய அந்த உரியடிகள் தான் அந்த சிக்கியோத்சவ பத்ததி நாராயண தீர்த்தர் அனுகிரகம் பண்ணி கொடுத்த ரீதியில் தான் நடக்கிறது. மேலே உரி மேலே கட்டி பானை பானையாக தொங்க விட்டுருக்கா. இந்த கோபிகை தாதா மறையிற மட்டும் காத்திருந்தார் சுவாமி. அந்த காலத்தில் திருட்டு பயமே கிடையாது பாடுக்கு. இவன் போனப்புறம் தான் திருட்டுனா என்னன்னு தெரியும். அது மட்டும் கதவெல்லாம் திறந்து தான் இருக்கும். அதனால் வெறுமனே ஒரு கழித்து சாத்திவிட்டு போயிருக்கா. இந்த கோஷ்டியோடு வந்தான் சுவாமி. இந்த கிருஷ்ணகருணாமிர்த ஸ்லோகம் ஒன்று இருக்குது, ரொம்ப அழகான ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை நேரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி வேற ஒரு கவி என்ன சொல்லியிருக்காருங்கிறதையும் சேர்த்துட்டு அதையும் பார்ப்போம். இவ்வளவெல்லாம் ஏற்பாடு பண்ண கோபிகை என்ன பண்ணிவிட்டா, ஒரு பெரிய ஸ்டூல் ஒன்று இருக்குது, அது நல்லா கூடத்தில் அப்படியே கண்ணுக்கு தெரிய முடியா இருக்குது. அதை மறைச்சி வைக்க மறந்து போயிட்டா. மேலே உரியில் இருக்குது, கட்டி தொங்க விட்டுருக்கு, பானை பானையாக தொங்க விட்டுருக்கு.
ஒரு பையனை கூப்பிட்டார். அந்த ஸ்டூலை கொண்டு வந்து பால் இருக்கக்கூடிய தாழிக்கு நேர கீழே வைக்கும்படியாக உத்தரவு பண்ணார் சுவாமி. இந்த எடுபிடி வேலைகள்லாம் அவன் செய்ய மாட்டான், அதுக்கு ஆள் இருக்குது. அந்த ஜபர்தஸ்தெல்லாம் உண்டு, ஃபைனல் மாஸ்டர் டச் மாத்திரம்தான் அவன் கொடுப்பான். அந்த ஸ்டூல் மேலே பீட்டத்து மேலே ரெட்டை நாடியாக ஒரு பையன் குண்டாக இருக்கான். ஏறுதானா, ஏறினா அவனுடைய கழுத்து மேலே பகவானுடைய கால். ஹியூமன் பிரமிட் ஃபார்ம் பண்ணுறது ஒரு அடியிலன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கணும். முத முதல்ல ஆரம்பித்து வச்சவர் கிருஷ்ணன் தான். அந்த பையனுடைய கழுத்து மேலே காலை வச்சிருக்க. என்ன பண்ணிவிட்டா அந்த கோபிகை, உரியில கட்டி தொங்க விடுறது மாத்திரம் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மணியையும் கட்டி வச்சிருக்கா. இவன் கையை வச்சா அந்த மணி கணக்கணக்கணன்னு அடிக்கணும். உடனே ஓடி வந்து இவனை கையும் களவுமாக பிடிச்சி விடணும். ஆட்டோமேட்டிக் பர்க்லர் அலார்ம் சிஸ்டம் முத முதல்ல கண்டுபிடிச்சவ ஒரு கோபிகை தான். இது அந்த மணியை எப்படி டேக்கிள் பண்ணாருன்னு ஸ்லோகத்தில் இருக்கிறதுக்கு அப்புறம் வரேன். வேற ஒரு கவி என்ன சொல்லிருக்க, அந்த மணியை பார்த்து டே மணியேன்னு கூப்பிட்டாலாம் சுவாமி. அது வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்த மணி. அடியேன் அப்படின்றது உடனே அடியேன்னு சொன்னாக்க ரெண்டு அர்த்தங்கள். அடியேன்னா தாசன் கைங்கரியம் பண்ணுறதுக்காக காத்துன்னு இருக்கேங்கிற அர்த்தத்தில் தான் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் யூஸ் பண்ணுவாள். நேற்றுக்கு கூட பெருமாள் உற்சவம் நடந்துருக்குங்க, மாம்பழத்தில் சத்யநாராயண கோவில் உற்சவம் நடந்துருக்கு. நான் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு உபன்யாசம் முடிச்சுட்டு அங்கே போய் தரிசனம் பண்ணிவிட்டு நான் மாட்டில் தரிசனம் பண்ணேன். மனசால நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு அந்த பக்கம் போன உடனே அங்கேயும் ஒருத்தர் வந்தார். இப்படி அடியேன் வாங்கோ வாங்கோ வாங்கோன்னு சொல்லி அங்கே பிரசாதத்தை கொடுக்கறதுக்காக நான் அழைச்சின்னு போனார் ஒருத்தர். அடியேன்னு சொன்னால் கைங்கரியம் பண்ணுறதுக்காக காத்துட்டுருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அடியேன்னா அடிக்க மாட்டேன்னு ஒரு அர்த்தம் உண்டோனோ, சுவாமி அப்படி அர்த்தம் பண்ணி விட்டார். அடிக்க மாட்டேன்னு சொல்லி கொடுத்து அதனால் தைரியமாக சாப்பிட்லான்னு சாப்பிட ஆரம்பித்தா கணக்கணக்கன்னு அடிக்கிறது. ஏண்டா அடிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு அடிக்கிறியேன்னு கேட்டார். நான் அடியேங்கிறத அடிக்க மாட்டேங்கிற அர்த்தத்தில் சொல்கிறேன், தாசன் கைங்கரியம் பண்ணுறதுக்காக சித்தமாக இருக்கேங்கிற அர்த்தத்தில் சொன்னேன். பெருமாள் அம்சம் பண்ணுற போது மணி அடிக்காமல் அம்சம் பண்ண முடியுமா பெருமாளுக்கு? அதனால் என்னால் முடிஞ்ச கைங்கரியம் அதுதானேன்னு சொல்லி நான் அடித்தேன்னு அப்படி ஒரு கவி சமத்காரமாக சொல்லியிருக்கார். கிருஷ்ணகிருநாமத்த ஸ்லோகம் எப்படி இருக்குனாக்க, இது கொஞ்சம் லோயர் லெவலில் இருக்குது அந்த மணி, தாழிகள்லாம் கொஞ்சம் ஹையர் லெவலில் இருக்குது. இந்த மணியை பார்த்தார், ஓஹோ இவ்வளோ ஏற்பாடு பண்ணிருக்காள் அந்த கோபிகை. எங்கள் அம்மா எனக்கு எதுக்காக ஒரு வெண்பட்டை இடுப்பில் கட்டி அந்த வெண்பட்டுக்கு மேலே ஒரு நீலப்பட்டை வேறு பெல்ட் ஆட்டமாக கட்டி விட்டுருக்காளே, எதுக்காக? இந்த மூணு நாலு வயசு குழந்தைக்கு ஒரு கௌபீனம் இருந்தால் போகிறோம், அதுக்கு மேலே ஒன்றும் தேவையில்லை. இவ்வளோ எதுக்காக ட்ரெஸ் பண்ணி விட்டுருக்கான்னு இப்போ தான் தெரிஞ்சுது. அந்த இடுப்பில் இருக்க நீலப்பட்டை அவுத்து மணியுடைய நாக்கை சுற்றி ஒரு ரெண்டு ரவுண்ட் சுற்றி விட்டுட்டார். பீட்டே பீட்ட நிஷன்ன பாலககதே திஷ்டன் ச கோபாலகா யந்திராந்தஸ்தித துக்தபாண்டமபகிருஷ்ய ஆச்சாத்ய கண்டாரவம் பக்தரோபாந்த கிருதாஞ்சலிகி கிருதசிரக்கம்பம் விமன்யः பயः பாயாத் ஆகத கோபிகா நயனயோகோ கண்டூஷ புத்காரகிருத்.
சைலன்சர் பிரின்சிபலை முதல்ல கண்டுபிடிச்சதும் கிருஷ்ணன் தான். அந்த மணியுடைய நாக்கு அப்படி சுத்தி சுற்றி ஆச்சுன்னா சப்தம் வருமோ? சரி, now to concentrate on the main objective on hand. அந்த பால் நல்லா மணக்கிறது தெரியுது, புதுசாக கறந்த பால், வேறு ஜலங்கெல்லாம் கலக்கலை, பசும்பால் நல்லா அந்த பாலுடைய வாசனை இழுக்கிறது. இந்த பீட்டம், பீட்டத்துக்கு மேலே பையன், பையனுடைய கழுத்து மேலே பகவானுடைய கால், அப்படி வச்சு இவ்வளவு ஒரு மூணு டயர் ஏறினப்புறம் கூட கையை உயர்த்தினா கூட ஒரு ஷான் குறையிறது. அந்த பால் வச்சிருக்கக்கூடிய தாழிக்கும் பகவானுடைய தாழியுடைய வாய் இல்லை, தாய் தாழியுடைய கீழ்பாகத்துக்கே ஒரு ஷான் குறையிறது. இவ்வளோ தூரம் வந்துவிட்டு ஒரு ஷான் குறைச்சலுக்காக, ஒரு ஷான் குறையா இருக்குங்கிறதுக்காக பாலை சாப்பிடாமல் போனால் அது மான பிரச்சனை. எப்படியாவது இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இனிமே கை விட்டுட முடியுமோ? பால் சாப்பிட்டே ஆகணும். பார்த்தா எங்கள் அம்மா எனக்கு ஒரு இடுப்பில் ஒரு கோல், ஒரு கொம்பு, கையில் ஒரு வேணும், இதெல்லாம் கொடுத்துருக்காளே, எதுக்காக கொடுத்துருக்கா இப்போ தான் தெரியுது. அந்த கொம்பு கோலை எடுத்து அப்படி ஒரு ஆங்கிள் பார்த்து தட்டினா சிவலிங்கத்துக்கு மேலே தாராபாத்திரத்துலேருந்து விழுற மாதிரி கரெக்டாக நடுவுலேருந்து பால் கொட்டுறது. சுவாமி டம்ளர் எடுத்துன்னு போயிருக்கானா, டபரா எடுத்துன்னு போயிருக்கானா, அந்த பாலை கிரகிக்கிறதுக்கு திருடுறதுக்காக போகக்கூடிய he must not take unnecessary things with him. அவாத்தில் இருக்க சாமான் தான் இவன் கொண்டு வரணும், இவன் இவன் சாமான் எடுத்துன்னு போகப்படாதுங்க. Except for the tools of his nefarious trade, வேறு எதுவும் இருக்கக்கூடாது. சுவாமி என்ன பண்ணார், இம்ப்ரவைசேஷன் ஜுகார்னு சொல்கிறா பாருங்க. எல்லாத்துக்கும் குரு யாருன்னா கிருஷ்ணன் தான். இம்ப்ரவைஸ் எப்படி பண்ணுறது பார்த்தாங்கனாக்க பாத்திரமே தேவையில்லை, ரெண்டு கையை இப்படி சேர்த்து வச்சிருந்தா பக்திரோபாந்த கிருதஞ்சலிகி கிருதசிரக்கம்பம் பிபன்யப்பயா, இந்த ரெண்டு கையே அஞ்சலியே ஒரு பாத்திரமாக போய் எடுத்து அந்த பால் விழுது சுவாமி சாப்பிட்ற. ஒரு ரெண்டு தலைமுறை முன்னாடி கொஞ்சம் மனசை செலுத்துங்க. இப்போ தான் எங்கே பார்த்தாலும் பாட்டில் வாட்டர் கிடைக்கிறது. அந்த காலத்தில் ஐம்பது வருஷம் முன்னாடி தான் பாட்டில் வாட்டர் கிடையாது. இங்கேருந்து நம்ம இந்த தமிழ்நாட்டில் பிறந்த வாழ்க்கை என்னன்னாக்கா, அது என்னமோ அந்த புளியோதரையும் தயிர் சாதமும் இந்த இட்லி மொழாப்பு எடுத்துன்னு போனால் தான் யாத்திரை கம்ப்ளீட் நினச்சிட்டு இருக்கா. இது ஸ்டா வேறு ஏதாவது எடுத்துன்னு போகப்படாதா, நிறைய இருக்குது. அதே இந்த புளியோதரையும் யாரோ ஒருத்தர் சொன்னார், இது மாதிரி தான் ஒரு பெரியவா சொன்னாலாம், ஒரு பத்தெல்லாம் எடுத்துன்னு போகிறாரே கையில் அப்படின்னு. அவர் எங்கிட்ட சொன்னார், அந்த பெரியவாளுக்கு இந்த இந்த ரொம்ப நாளாக ஊறி இருக்கக்கூடிய புளியோதரையுடைய ருச்சி அவருக்கு என்ன தெரியும்? அவர் தபஸ்வியாக இருக்கார், அவருக்கு தெரியல இந்த ருச்சி. இந்த புளியோதரையோ மொழாப்படி ஊறி இருக்கக்கூடிய இட்லியோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் புளியோதரை எடுத்துகிட்டு போகிறோம், இவ்வளோ எடுத்துன்னு போகிறோம். அந்த காலத்தில் பாட்டில் கிடையாது, கூஜாவை தான் எடுத்துகிட்டு போவான் ஜலத்தெல்லாம். இந்த கூஜா எக்ஸ்ட்ராவாக தூக்கிறதுக்கு யோசனை பண்ணி யாராவது பக்கத்தில் இருப்பா அப்படின்னு நினச்சின்னு வாங்கிக்கலாம்னு நினச்சின்னு கூஜா மாத்திரம் ஜலம் மாத்திரம் எடுத்துக்காமல் புளியோதரை எடுத்துன்னு போனால் ட்ரெயினில் போனால் பசிக்கிறது, வேறு வேறு வேலை இல்லையே, வெறுமனே உட்கார்ந்தா பசிக்கிறது. புளியோதரையும் சாப்பிட்டு விட்டான், சாப்பிட்டா தாகம் இழுக்கிறது.
எல்லாரும் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வந்தவா எல்லாருமே யார் வேறு யார்ட்டையாவது ஜலம் கடன் வாங்கிக்கலான்னு வந்திருக்கான். ஒத்தண்டு கூட கூஜா இல்லை. எங்கேயோ ஒரு நான் டிஸ்கிரிப்ட் ஸ்டேஷனில் போய் நின்றுது. நின்னா இந்த ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய டேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸபிள் டைப்பாக தான் வச்சுருப்பான். நம்ம ஆற்றுல இருக்கிற மாதிரி திருக்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா திருக்கிட்டு அவன் மாட்டும் மூடாமல் போயிடுவான், ஜலம் முழுக்க வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிவிட்டு உனக்கு வேணுங்கிறது அமைக்கினா போகிறோம். இவன் புளியோதரை சாப்பிட்டு தாகத்தால் தவிக்கிறவன் போய் பார்த்தேன்னா ஒரு கையால் அமைக்கிட்டு இன்னொரு கையால் உறிஞ்சினான்னா ஒரு லிட்டர் ஜலத்தை உறிஞ்சி உறிஞ்சிட்டு போயிடுவான். இதுக்கு எல்லாத்துக்கும் அஸ்ய தீர்த்த கிரகண மந்திரஸ்ய ஸ்ரீ பாலகிருஷ்ணோ ரிஷிஹி. இதுக்கு யார் ரிஷினா பாலகிருஷ்ணன் தான். சுவாமி அப்படியே வக்திரோபந்த கிருதாஞ்சலிகி கிருதசிரக்கம்பம், ரொம்ப ரசிகன் சுவாமி. பாலை சும்மா சாப்பிட்டா போகாது, ரொம்ப நன்னா இருக்கே, இது உபன்யாச காலத்துக்கெல்லாம் கொடுக்குற பாராட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி தலையை ஆட்டி தப்பு கொட்டிண்டு கிருதசிரக்கம்பம் பிபன்யப்பயா பாயாத் ஆகத கோபிகா நயனயோ. பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் பார்த்தா பூவோடு சேர்ந்து நானும் மணக்கும்னு சொல்லி உன்னோட வந்தால் எங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும்னு நினச்சி வந்தோமே, நீ மாத்திரம் குடிச்சுட்டு இருக்கேன்னு என்ன பண்ணார், இப்படி சேர்த்து வச்சுட்டு இருக்கக்கூடிய கையை அப்படி பிரித்து விட்டார். ரெண்டு ஸ்ட்ரீமாக பிரிஞ்சு முழங்கை வழிவார இந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பசங்க, இந்த பக்கம் நாலஞ்சு பசங்கள் ரொம்ப கோலாகலமாக சாப்பிட்டுன்னு இருக்கான். அந்த சமயம் பார்த்து எதிர்பார்க்காமல் அந்த கோபிகை வந்துட்டான். அந்த கிரகத்துடைய எஜமானி. அவள் காத்தால் போனால் சாயங்காலம் தான் வரணும். ஏதோ மறந்து போயிட்டாலோ ஞாபகம் வந்ததோ வேறு ஏதாவது அர்ஜென்ட்டாக வேலை வந்ததோ தெரியாது. இவ சாப்பிட்டுன்னு இருக்கோ வந்துட்டா. கீழே இருக்கிற பசங்கள்லாம் எடுத்தான் ஓட்டம். சுவாமியை தாங்கின்னு இருக்கானே குண்டா ஒரு பையன், அவனும் ஓடணும்னு நினச்சான். சுவாமி அவன் கழுத்து மேலே பகவானுடைய கால் இருக்குது, ஒரு அமுக்கு அமுக்கினார். அமுக்கினா கண் அப்படியே மொழி பிதுங்கி நிற்கிறது. சைலண்ட்டாக பிரார்த்தனை பண்ணுறான். இன்னொரு முறை இது மாதிரி அமுக்கிடாதேப்பா, அமுக்கினா சுக்லபக்ஷ தசமியாக போயிடும் திதி, வேண்டாம் தாங்கவே தாங்காது. இந்த அம்மா என்ன வேணால் தண்டனை கொடுக்கணும் தாங்கிக்கிறேன், நீ இன்னொரு டைம் தா அமுக்கினேன்னா தாங்காது. மௌனமாக பிரார்த்திக்கிறான். எனக்கு சொல்கிறதுக்கு தான் ரெண்டு மூணு நிமிஷம் ஆகுது. இவ்வளவும் all these things have taken place within the space of a nano second, அவ்வளவுதான். அங்கேருந்து கோபிகை வந்தால் சுவாமி ரொம்ப பழக்கப்பட்ட அனுபவப்பட்ட திருடன். He will always have some ace or the other up his sleeve. எல்லா பாலையும் குடிக்கலை. இப்படி கடவாயில் கொஞ்சம் பாலை தேக்கி வச்சுன்னு இருக்கான். இந்த ரெகுலராக வெத்தலை போடுற வாழை கவனிச்சேன்னா தெரியும். ஒரு அரை கபடி வெத்தலையை போட்டுட்டு பேசிகிட்டே இருப்பான். அப்புறம் அரை மணி நேரம் கழித்து துப்பிட்டு வருவோம், இன்னொரு அரை கபடியை வெத்தலையை போட்டிருப்போம். அந்த மாதிரி இதை புதுசாக பார்த்துட்டு நான் இந்த மாதிரி பண்ணணும்னு சில ஆசையை என்ன பண்ணும், நான் அந்த வெத்தலையை போட்டுன்னு பேசுறதுக்குள்ளே எதிர்த்தாப்புல இருக்கிறவன் வெள்ளை சட்டையை முழுக்க ஹோலியாட்டமாக டெக்னிக்கலாக தான் அவன் துப்பிட்டு போயிடுவான். அதுக்கு ஒரு சாமர்த்தியம் வேணும். வெத்தலையை அடக்கி வச்சுன்னு பேசுறதுக்கு ஒரு சாமர்த்தியம் வேணும். சுவாமி அடக்கி வச்சுன்னு இருக்கார் பாலை. இந்த கோபிகைக்கு என்ன நடக்குதுன்னு நிலவரம் புரியறதுக்குள்ளே அவள் கண்ணில் அப்படியே முகத்தில் குறி வச்சு பாலை பூன்னு துப்பிட்டாளாம். கண்டூஷ புக்கார கிருத்து என்னமோ வந்து கண்ணில் வந்து விழறதே சொல்லிட்டு கண்ணை அப்படி தொடச்சின்னு பார்த்தா அடுத்த க்ஷணம் கிருஷ்ணனையும் காணோம், அந்த குண்டான பையனையும் காணோம். கீழே பார்த்தா ஒரே பால் ஓடின்னு இருக்கு. அந்த ஒரு க்ஷணத்துக்குள்ளே அஸ்திராயப்பட்டு அவ்வளோதான். பீட்டே பீட்ட நிஷன்ன பாலகதே திஷ்டன் ச கோபாலகா யந்திராந்தஸ்தித துக்தபாண்டமபகிருஷ்ய ஆச்சாத்ய கண்டாரவம் வக்ரோபந்த கிருதாஞ்சலி கிருதசிரக்கம்பம் பிபன்யப்பயः பாயாத் ஆகத கோபிகா நயனயோகோ கண்டூஷ பூத்கார கிருத்து. இன்னொரு சமயம் என்ன ஆயிடுத்து, தனியாக இருக்கான், கோஷ்டி இல்லை, சோலோ பர்ஃபார்மன்ஸ். அவாத்தில் கொஞ்சம் கீழே உயரம் குறைச்சலாக இருக்க போல் இருக்கு. இவனுக்கு வேறு எஃபர்ட் இல்லாமல் அந்த தயிர் தாழிக்குள்ளே வெண்ணெய் தாழிக்குள்ளே கை நுழையிற மாதிரி இருக்குது. எதிர்பார்க்காம தாழிக்குள்ளே கை வச்சிருக்கான் சுவாமி. வந்துட்டா அந்த கோபிக்கு வந்துட்டா. யாருடா நீ அப்படின்னு அதட்டி கேட்டாளாம். அதட்டி கேட்ட உடனே பலராமன் தம்பி. நேர கிருஷ்ணன்னு சொல்ல, நான் எல்லாருக்கும் கேட்கணும்னு சொல்லியிருக்கேன், சுவாமி எப்படி சொல்ல, பலராமன் தம்பி. அஸ்வத்தாமா ஹதகா குஞ்சரகாங்கிற கதையா பலராமன் உரத்த குரல்ல சொல்லிவிட்டு தம்பிங்கிறது காதிலேயே விழாதபடி சொன்னார். கஸ்துவம் பால பலானுஜா, நானா சொல்றேன்னு நினைக்காதுங்க, ஸ்லோகம் இருக்கு. கஸ்துவம் பால பலானுஜா கிமிகதே மன்மந்திரா சங்கையாக. அவளுக்கு பாம்பு செவியா இருக்கு. பலராமன் தம்பி கிருஷ்ணனா நீ, உனக்கு இங்கே என்னடா வேலைன்னு கேட்டாலாம். கிமிகதே இவன் தான் கெஞ்சினா மிஞ்சுவன், மிஞ்சினா கெஞ்சுவனே. அது ஏன் கேட்குறேன் மாமி, எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்குது. ஆறை பார்த்தா ஒம்பது ஆட்டமாக இருக்குது, ரெண்டை பார்த்தா அஞ்சு ஆட்டமாக இருக்குது. எங்கான்னு நினச்சிண்டு வந்துட்டேன் மன்மந்திரா சங்கையா. அந்த கோபிக்கு எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கணும் பாருங்கோ. தன் கிரகம்னு நினச்சின்னு அந்த கோபிக்குடைய கிரகத்தில் பகவான் உள்ள நுழையிறாருன்னா அவளுடைய பாக்கியத்தை என்ன சொல்கிறது? ஓஹோ, உங்கான்னு நினச்சின்னு வந்துட்டியோ, வெரி அண்டர்ஸ்டாண்டபிள் மிஸ்டேக். சின்ன குழந்தை ஏதோ வீடு, அதுவும் கிராமாந்திர வீடுனா ஒரே மாதிரி இருக்கும்னு, அது ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது, நம்பர் கூட இருக்காது. கிராமம் கிராமமாக போகிறவனும் உபன்யாசம் முடிஞ்ச உடனே டக்குன்னு ஏதாவது வேற ஒரு கிரகத்தில் சில சமயத்தில் போக முடியாது இருக்கும். அவள் யாராவது சொல்லுவாள், இது பக்கத்தில் தான் நம்ம தங்கியிருக்கக்கூடிய இடம்னு சொல்லுவாள். அதாவது அடையாளம் வச்சுக்கணும். அவாத்தில் ஏதாவது பெயிண்டில் ஏதாவது கலரில் வித்தியாசம் இருக்கா, ஏதாவது ஒரு அடையாளம் வச்சுக்கணும். அப்போ தான் கரெக்டாக எங்கே தங்க வச்சுருக்காளோ அங்கே போக முடியும். என் உங்க தான் நினச்சின்னு வந்துட்டியா, சரி பரவாயில்ல, சின்ன குழந்தை ஏதோ ஒரு மிஸ்டேக் அண்ட் ஐடென்டிட்டி தப்பாக வந்துட்டா, அதுக்காக உங்காங்கிறதுக்காக வெண்ணத்தாழியில் போய் கையை விடணும்னு கட்டலாம். தத்யுக்தம் நவநீத பாத்திர விவரே ஹஸ்தம் கிமர்த்தம் யசேகே. அதுவா, அது பெரிய கதையாச்சே மாமி, மணி எட்டே முக்கால் ஆயிடுத்து, இப்போ போய் சொல்ல சொல்கிறேன். பரவாயில்லை, இன்னைக்கு எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, என்ன விஷயம் சொல்லுவேன். எங்கள் அம்மா என்ன பண்ணா, ஒரு கன்றுக்குட்டி எங்கள் ஆற்றுல காணாமல் போயிடுச்சு.
ஏன்னா மாடு விற்கிற விலையில நீ மாட்டில் கண்ணுக்குட்டியை கோட்டை விட்டுட்டியே, கண்ணுக்குட்டியை தொலைஞ்சு போன கண்ணுக்குட்டியை கண்டுபிடிச்சுன்னு கொண்டு வந்தால் தான் உனக்கு சாப்பாடு போடுவேன்னு விட்டா. நான் இவ்வளோ உண்டு பழையதை சாப்பிட்டுட்டு காத்தாலேருந்து அலைஞ்சுன்னு இருக்கேன், லோலோன்னு அலைஞ்சுன்னு இருக்கேன், கண்ணுக்குட்டி எங்கேயாவது இருக்குமான்னு தேடின்னு இருக்கேன். ஆனால் இங்கே இருக்கும்னு தேடினேன். ஏண்டா பொய் சொன்னால் கொஞ்சம் பொருத்தமாக சொல்ல வேண்டாம். கண்ணுக்குட்டி இருக்கான்னு நீ மேலேருந்து தொங்கின்னு இருக்கக்கூடிய வெண்ணத்தாழிக்குள்ளே கண்ணுக்குட்டி இருக்குமா? பத்து அடி உயரத்தில் அந்த வெண்ணத்தாழிக்குள்ளே இருக்குமா அந்த கண்ணுக்குட்டி? அது கை விட்டு பார்த்தப்ப தான் இல்லைன்னு தெரியுது மாமி. Thank you, நீங்கள் தேடுறதுக்கு அனுமதி கொடுத்தே போயிட்டே இருக்கான். என்ன பண்ணுவேன் அவனோட? கஸ்தும் பால பலானுஜகா கிமிகதே மன்மந்திராசங்கயா தத்யுக்தம் நவநீத பாத்திர விபவே ஹஸ்தம் கிமர்த்தம் ன்யசேகே மாத கஞ்சன வத்சகம் மிருகயிதும் மாகாவிஷாதம் சிராத் இத்யேவம் வரவல்லவி பிரதிவச்சா கிருஷ்ணஸ்ய புஷ்ணாதுனஹ. இதெல்லாம் கிருஷ்ணகிருநாமத்த ஸ்லோகம். இவ்வளவுக்கு ஆதாரம் ஹஸ்தாகிராஹ்யே ரச்சயதி விதிம் பீட்டகோலூகலாத்யைஹி சித்ரம் யந்தர்நிகித வயுனஹ சிக்கியபாண்டேஷு தத்வித் துவாந்தாகாரே திருதமணிகணம் ஸ்வாங்கமர்த்த பிரதீபம். ஒரே இருட்டாக வச்சுட்டா வெளிச்சம் தானே திருடுவான், இருட்டாக வச்சுட்டா அவனுக்கு கவலை இல்லை. கேசத்துலேருந்து பாதம் பரியந்தம் ஆபரணங்கள்லாம் தரிச்சுன்னு இருக்கான். அந்த ஆபரணங்களுடைய காந்தியில் அந்த டாலில் வந்து திருடுன்னு போயிடுறான். அதுவும் கோபஸ்திரிகள்லாம் வேறோ வேற ஏதோ காரியத்தில் மும்மரமாக இருக்கிறது தான் திருடுறான். காலே கோப்பியோ எருகி கிரககிருத்தியேஷு சுவ்யக்ர சித்தாக, நன்னா வேற காரியத்தில் ரொம்ப இன்வால்வ்டாக இருக்கிறது சுவ்யக்ர சித்தாக. ஏவம் தாஷ்டியான் விஷதி குருதே மேகநாதீ நிவாஸ்தௌ தேயோபாயகி விரிச்சதி கிருதிகி சுப்பிரதீகோ யதாஸ்தே. திருடுட்டு இந்த பூனையும் இந்த பாலை குடிக்குமான்னு ஒன்றும் தெரியாமல் he stands there as a very picture of injured innocence. சுப்பிரதீகோ யதாஸ்தே இத்தம் ஸ்திரீபிகி சபயனகன ஸ்ரீமுகாலோகினீபிகி. இந்த கோபஸ்திரீகள்லாம் யசோதைக்கு வந்து இப்படி முறையிடுற போது அம்மா புடவை தலைப்பை பிடிச்சுன்னு பக்கத்தில் நிற்கிறான் பயந்தவனை போல. அது பின்னாடி வரப்போகுது, வரபோது சொல்கிறேன். சௌரிய விஷங்கிதேக்ஷணம்னு இந்த தாமோதர உபாக்கியானத்தில் சொல்கிறேன். திருட்டு மொழி முழிக்கிறான் ஐயா. அவனை பார்த்தாலே இவன் தான் திருட்டுனான்னு தெரியறது. சௌரிய விஷங்கிதேக்ஷணம்னு சுகாச்சாரியார் வாக்கை தான் ஆதாரமாக வச்சுட்டு ஊத்துக்காடு மகாகவி பார்வையொன்றே போதுமே கள்ள பார்வையொன்றே போதுமே. இந்த கள்ள பார்வை தான் சபயநயன ஸ்ரீ சபயநயன ஸ்ரீமுகாலோகினீபிகி. அவன் பயந்து யார் என்ன கோச்சிக்க போகிறாளோ தெரியலையே நடுங்கின்னு இருக்கக்கூடிய குழந்தையாட்டமாக பாஷாங்கம் பண்ணின்னு இருக்கான். அந்த குழந்தைய பார்த்துண்டே கோபஸ்திரிகள் தான் யசோதட்ட முறையிட்டாலாம். சபயநயன ஸ்ரீமுகாலோகினீபிகி வியாக்கியாதார்த்தா பிரகசிதமுகி. இப்படியெல்லாம் ஒரு மூணு ஸ்லோகத்தில் ரெண்டரை ஸ்லோகம் புகார் பண்ணிவிட்டா.
இவ புகழாதெல்லாம் கேட்டுண்டா. கேட்டால் சிரிப்பாக வருது யசோதைக்கு. என் கிருஷ்ணா இப்படியெல்லாம் பண்ணுவானா, நீங்கள்லாம் என்னமோ சொல்கிறேன், சின்னதாக குழந்தை ஏதாவது தெரியாமல் செஞ்சுருக்கோம், அதை ஒன்றுக்கு ஆயிரமாக பெருக்கி கண்ணு மூக்கு காதெல்லாம் வச்சு பெருசு பண்ணி சொல்கிறேன்னு சிரிச்சுட்டாலாம். பிரகசிதமுகி, இந்த குழந்தைய கோச்சுக்கணுன்னே தோணலையா. நகி உபாதப்துமைச்சது. கோஷ்டியாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை, ஆக்ஷன் ஒன்றும் எடுக்க மாட்டேங்கிறா யசோதை. கையுங்களவுமா வெண்ணையும் வாயுமா கொண்டு போய் நிறுத்தினால்தான் உண்டு. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் பாகவதத்தில் நேரடியாக இல்லை, சம்பிரதாயத்தில் பெரியவாள்லாம் சொல்லுவாள். பத்தொம்போது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து தொண்ணூத்தொன்று பர்யந்தம் கோகுலாஷ்டமி கோகுலாஷ்டமி மகா பெரியவா எங்கெல்லாம் இருந்தாலோ அங்கெல்லாம் பெரியவா உத்தரவு பண்ணி, அப்போ ஆங்கர சாஸ்திரிகள், அப்புறம்தான் சன்னியாசம் வாங்கிட்டு அப்புறம் ட்ரிப்ளிகேன் பெரியவா வெள்ளை வேஷ்டி இருக்கிறோது அவள் போய் சப்தாகம் பண்ணிருக்கா பத்தொம்போது வருஷம் விடாமல். அவள் சொல்லுவா, பெரியவா சப்தாகத்தில் என்ன சொன்னார் மறுபடியும் சொல்ல சொல்லு அப்படின்னு பெரியவா ரொம்ப ரசித்து கேட்டதுனால சப்தாகத்தில் கூட இப்போ பேரை சொல்ல போகிற விஷயத்தை விடாமல் சொல்கிறது வழக்கம். ஒரு உடனே ஒரு குழுவை ஃபார்ம் பண்ணி அதுக்கு ஒரு காரியதர்ஷினி, அதுக்கு ஒரு தலைவி, உபதலைவி, இதெல்லாம் இந்த புரோட்டோக்கால்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு ஒரு நாளைக்கு பிடிச்சிட்டா கிருஷ்ணன் வெண்ணெய் சாப்பிடுறது பிடிச்சுட்டா. பிடிச்சி வலது கையை ரெண்டு கோபிக்கை பிடிச்சுன்னு இருக்கா, இடது கையை ரெண்டு கோபிக்கை, முன்னாடி ரெண்டு கோபிக்கை, பின்னாடி ரெண்டு கோபிக்கை, நேராக ஒரு பெரிய டீமே அங்கேருந்து மார்ச் பண்ணி வருது. யசோதே யசோ யசோதே யசோதே யசோதே. நாலு முறை குரல் கொடுத்தப்புறம் என்ன பண்ணுங்க, வேலையாக இருக்கேன், டக்குன்னு விட்டுட்டு வர முடியல. எந்த வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு அப்படியே வா. நான் தான் சொல்கிறேன், கை ஒழியில விட்டுட்டு வர முடியல, என்ன விஷயம் சொல்லுங்கோ. எல்லாம் உன் கிருஷ்ணனை பற்றி தான், கிருஷ்ணனை பற்றி தான். என்னாச்சு இப்போ கிருஷ்ணனுக்கு என்னாச்சு? கார்த்தாலேருந்து என் புடவை தலைப்பை பிடிச்சுட்டே சுற்றின்னு இருக்கான். வெளியில் போய் நாலு குழந்தைகளோட விளையாட்டு வாடான்னு சொன்னால் போக மாட்டேங்கிறான். அந்த கிருஷ்ணனுக்கு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தன் குழந்தைய பற்றி அநியாயமாக இவ புகார் பண்ணுறான்னு ஒரு ஃபீலிங்கில் புடவையை வரிஞ்சு கட்டின்னு அங்கேருந்து வந்தா. வேலையாக இருக்கக்கூடிய யசோதை அங்கேருந்து வரிஞ்சு கட்டின்னு வந்தா. குழந்தைய பிடிச்சின்னு வந்திருக்காடே, நாலு பேராக ரெண்டு பக்கத்தில் ரெண்டு ரெண்டு கோபஸ்திரிகள் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு கோபஸ்திரிகள் பிடிச்சின்னு வந்திருக்கா. கூட முன்னாடி ரெண்டு பேர் பின்னாடி ரெண்டு பேர் அவுட் ரைடர் எல்லாரும் வந்திருக்கா. யார் இந்த குழந்தைன்னு கேட்டா யசோதை. நான் அந்த கேள்வி கேட்டேன், உன் பிள்ளைய உனக்கே அடையாளம் தெரியலையா? என் புள்ள எனக்கு அடையாளம் தெரியலையா? உன் புள்ள உனக்கு அடையாளம் தெரியலையா? திருப்பி கேட்குறா யசோதை. பார்த்தா அவாத்து ராமுவாக இருக்கான். நானா மாத்திருந்தேன்னு வாலண்டியர் டிக்ளரேஷன் வேறு கொடுக்குறான். இந்த கோபிக்கு அவமானம் தாங்கலை. யசோதைக்கு முன்னாடி வாலண்டரியாக அஃபிடவிட் வேறு ஃபைல் பண்ணிருக்கா. எங்காத்து புள்ள திருடன்னு யசோதைக்கு முன்னாடி போய் உதவுல போய் சொல்லியிருக்காரே. தலை குறிஞ்ச தலை நிமிரல, ஆனால் கையும் விடலை, பிடிச்சின்னு கிடுகிடுன்னு அழைச்சின்னு போயிட்டா. நாலு வீடு தாண்டுற மட்டும் திரும்பி பார்க்கல. அஞ்சாவது வீடு வந்த உடனே திரும்பி பார்த்தா கிருஷ்ணனா இருக்கான்.
கிருஷ்ணா இன்னைக்கு எத்தனை நாழி ஆனாலும் சரி, ரெண்டில் ஒன்று ஏதாவது ஒரு முடிவு தீர் தீர்மானம் செஞ்சே ஆகணும். ரைட் அபவுட் டர்ன் போவோம் யசோதிட்ட. சுவாமி சொன்னார், எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, எத்தனை நாழி ஆனாலும் நான் உங்களோட வரேன். ஆனால் நான் முன்கூட்டி உங்களுக்கு நான் எச்சரிக்கை பண்ணுறேன்னு அப்புறம் என்கிட்ட நீங்கள் கோச்சிக்கப்படாது. ஒரு முறை கொண்டு போய் நிறுத்தி உங்கள் பிள்ளையாக இருந்தேன், ரெண்டாவது முறை கொண்டு போய் நிறுத்துறோம் உங்கள் புருஷனாக இருந்தாலும் இருப்பேன், தயாராக இருந்தால் கொண்டு போய் நிறுத்துங்க. நான் ஏன் பேசுகிறா அந்த கோபஸ்திரீ, ஏன் பேசுகிறா? இந்த மாதிரி கோபஸ்திரீகளெல்லாம் வந்து யசோதையிட்ட முறையிடக்கூடிய விஷயத்தை ஊத்துக்காடு மகாகவியும் சரி, நாராயண தீர்த்த தரங்கத்திலையும் சரி, ரொம்ப அற்புதமான கீர்த்தனைகளில் அப்படி அனுபவிச்சிருக்கா. அது நிந்தாஸ்துதின்னு பேர். ரெண்டு விதமாகவும் அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குழந்தை உலகத்தில் தேடினா கிடையாது, வாஸ்தவம் தான். இவனை போல் ஒரு குழந்தை உலகத்தில் கிடைக்குமா? அது நல்ல நல்ல முறையிலையும் எடுத்துக்கலாம், வேறு விபரீதமான முறையிலையும் எடுத்துக்கலாம்.